Hello friends, welcome to Jaya's Kitchen.
இன்னைக்கு நான் வந்து ஒரு புதுமையான அற்புதமான ஒரு பழம் தான் அது. அதை பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். இப்போ மார்க்கெட்ல வந்து ரொம்ப மலிவா கிடைக்குது. கோடை காலத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான் அது. அது சின்னவங்க பெரியவங்க வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தாங்க. இதுல ஏராளமான சத்துக்கள் இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏதோ சில்லுன்னு இருக்கு, ஜூஸ் குடிக்கிறோம், ஏதோ சாப்பிட்றோம் அப்படின்னு தான் சாப்பிட்டுருக்கீங்க. ஆனா இதோடைய பயன்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன் பாருங்க. அது என்ன பழம்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த பழம் தாங்க அது. இந்த தர்பூசணி பழத்துல தாங்க உங்களுக்கு ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இதுல வந்து ரத்த சோகையை போக்கக்கூடிய சத்து அதிகமா இருக்குங்க. லேடிஸ்க்கு வந்து இப்ப இருக்கிற லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை ரத்த சோகை. டாக்டர் சொல்லுவாங்க, சிகப்பணுக்கள் உடம்புல ரொம்ப கம்மியா இருக்கு உங்களுக்கு, ரத்த சோகை நோய் அப்படின்வாங்க. அந்த நோய்க்கு ரொம்ப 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 நல்ல பழங்க இது. ரத்த சோகைக்கு லேடிஸ் ரொம்பவும் சாப்பிடலாம் இதை. அடுத்து வந்து ஒரு சிலருக்கு வயசான மாதிரி எங்கவே இருப்பாங்க, ஸ்கின் எல்லாம் சுருக்கம் ஏற்பட்டிருக்கும், முகத்துல கையில எல்லாம் சுருக்கமா இருக்கு இல்லைங்களா? அவங்க எல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த ஸ்கின்னு சுருக்கமே மறைஞ்சு போயிடும் நாளடைவுல, இது சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா. நான் ரெண்டாவது அடுத்ததான் நான் சொல்ல போறதுன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரத்த அணுக்களை விருத்தி பண்ணுங்க இது, அதாவது சிகப்பு அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால நிறைய நீங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்க சின்னவங்க யாரும் வித்தியாசமே கிடையாதுங்க, எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க கோல்டு ஆயிடுச்சு அப்படின்னு. கடவுளே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கிற நீர்ச்சத்து, இந்த நீர்ச்சத்து வந்து நமக்கு அவ்வளவு சத்துள்ளதா இருக்குது. நிறைய அதாவது எலும்பு மூட்டு வலி இருக்குதுங்களா, எலும்பு ஜாயின்ட்ஸ் எல்லாம் வலி இருக்குது இல்லைங்களா, ஜாயிண்ட் வலி, கை மூட்டு கால் மூட்டு, இந்த இடுப்பு வலி எல்லாம் சொல்லுவாங்க, ஜாயிண்ட் வலி, அதுக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்ல பழங்க இது. இதை நீங்க நிறைய டெய்லி சாப்பிடுங்க. விலை மலிவா இருக்குது, காஸ்ட்லியான பழத்துங்களை வாங்க முடியாதுங்க. இந்த மாதிரி பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இதுல நிறைய சத்துக்கள் இருக்குது. இங்க பாருங்க, தர்பூசணி பழத்தை டெய்லி சாப்பிடுங்க. இதுல வந்து 95% நீர் சத்து இருக்குது. இதை தண்ணி தாக எடுக்கும்போது இந்த ஜூஸ் குடிக்கலாம் நீங்க, அதுலயே எல்லா சத்தும் இருக்குது. ரெண்டாவது ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய சத்து இருக்குதுங்க. இதுல பிளட்டை பியூரிஃபை பண்ணும். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு இந்த பழத்தை. இந்த ரெட்டு மட்டும் நம்ம எடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் செய்யறது இந்த ரெட்டு எடுத்துருவோம். இந்த ஒயிட் இருக்கு பாருங்க, இந்த ஒயிட் சின்ன பீசஸா கட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இந்த ஒயிட் பகுதி இருக்குல்ல, இதை நம்ம பெரும்பாலும் கீழே போட்டுருவோம், விசிறி அடிச்சிருவோம். இதை அந்த மாதிரி பண்ணாதீங்க. இங்க பாருங்க, இதை பொடியா கட் பண்ணிட்டு நம்ம காயெல்லாம் சப்ஜி செய்வோம் இல்லையா, சப்பாத்திக்கெல்லாம், அந்த மாதிரி இது போட்டு கூட்டு பண்ணலாங்க. ஏகப்பட்ட சத்து இதுலயும் இருக்குதுங்க, போடாதீங்க இனிமேல். இந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நீங்க ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாங்க. ஃபேஷியலா 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற வைக்கலாம். ஹாஃப் அன் அவர் கூட வச்சுங்க. வீட்டுல இருக்கும்போது நீங்க ஹாஃப் அன் அவர் கூட ஃபேஷியல் மாதிரி போட்டுட்டு கைக்கு போட்டுக்குங்க. கைக்கு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு கைக்கு முகத்துக்கெல்லாம் போட்டுனா ஸ்கின் க்ளோவா இருக்கும்.
பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கின்னுக்கு போடலாம். முகத்துக்கு கைக்கெல்லாம் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல ஒயிட்னஸ் கொடுக்கும், ரோஸ் கலராக வரும், முகமும் நல்லா ஷைனிங் ஆகுங்க. எந்த விதமான பிளாக் மாஸ்க்லாம் இருந்தாலும் மறையும். பேஸ்ட் மாதிரி பண்ணலாம், கூட்டாகவும் வச்சு சாப்பிடலாம். இது இங்கே பாருங்க, சட்னி பண்ணலாங்க. இன்னொரு விஷயம், இதில் சட்னி செய்யுங்க. நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை வேர்க்கடலாம் இருக்கு இல்லையா, அதோட இதையும் கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்துட்டு லேசாக எண்ணெய் போட்டு வதக்கிட்டு சட்னி செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, இந்த உள்ள இருக்க ரோஸ் கலர் மட்டும் சாப்பிட்டுடுவாங்க, இது வீசி அடிச்சிடுவாங்க. ரெண்டாவது இந்த கொட்டை இருக்கு பாருங்க, இந்த கொட்டையிலையும் ஏகப்பட்ட சத்து இருக்கு. இதை பத்தி நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்போதைக்கு இந்த பழத்தினுடைய நன்மை ரத்தத்துல வந்து வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்துங்க.
நன்மைகள் பாருங்க.
இது ரத்தத்துல வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி வெள்ளை அணுக்கள் அதிகமானா நம்ம திடீர்னு எங்காவது கீழே விழுந்தோமோ அடிபட்டோமோ ஒரு வெட்டுக்காயமோ ஆச்சுன்னா நம்மளுக்கு டக்குன்னு அந்த வெள்ளை அணுக்கள் அதிகப்படியா இருந்தா அந்த இடத்துல பிளட் லாஸை குறைக்குங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் தர்பூசணி பத்தின சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பழம் மலிவாக கிடைக்குது, உடனே வாங்கி இதை நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை பற்றி ஷேர் பண்ணுங்க, இதனுடைய பயன்கள் என்னென்னு. நான் தர்பூசணி பற்றின சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல பழத்தோட டிப்ஸ் எடுத்துகிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.